முதல்ல வரும்போது ரொம்ப நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து வந்தேன். கால் மடக்கவே முடியாது, லெஃப்ட் கால் வந்து மடக்கவே முடியாது. இப்போ 14 நாள் சிகிச்சைக்கு அப்புறம் இப்போ காலை மடக்க முடியுது, என்னால் நடக்க முடியுது. நாங்கள் அங்கே ஆயுர்வேதம் தான் பார்த்தோம், அது சரியாகுது, திருப்பி வந்துடுது. சரி இங்கே சரியாயிருன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம்.
பள்ளி பருவத்தில் தொடங்கி முதிய வயது வரைக்கும் பலதரப்பட்ட மக்களுக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக வந்து முடக்குவாதம் வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு காலை வந்தாக்க இன்னொரு மாலை வரும், திரும்ப மாலை வந்து திரும்பவும் வந்து காலை தான் வருமே தவிர மாலை வராது. அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து.
வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா எங்க இருந்துமா வந்திருக்கீங்க?
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சுதா.
எவ்வளோ வயசுமா ஆகுது?
எனக்கு வயசு 52.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கம்மா?
எனக்கு முடக்குவாதத்துக்காண்டி நான் வந்திருக்கேன். முதல்ல வரும்போது ரொம்ப நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து வந்தேன். கால் மடக்கவே முடியாது, லெஃப்ட் கால் வந்து மடக்கவே முடியாது. இப்போ 14 நாள் சிகிச்சைக்கு அப்புறம் இப்போ காலை மடக்க முடியுது, என்னால் நடக்க முடியுது கொஞ்சம்.
எவ்வளோ நாளாம்மா அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு?
எனக்கு பிரச்சனை 4 வருஷமாக இருக்குது.
இப்போ உங்களால் நல்லா நடக்க முடியுது. எவ்வளோ நாளாக மருத்துவம் பெற்றுட்டு இருக்கீங்க இங்கே வந்து?
இங்கே வந்து 14 நாள் ஆச்சு.
சரி, இன்னைக்கு வீட்டுக்கு போகிறீங்க.
ஆமாம், அன்னைக்கு வீட்டுக்கு.
நான் எவ்வளோ நாளுமா உங்களை மருத்துவம் மருந்துகள் சாப்பிடணும் அப்படின்னு
எனக்கு 2 மாதத்துக்கு சொல்லியிருக்காங்க.
இதுக்காக வேற எங்கும் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்களாம்மா?
இல்லை, நாங்கள் அங்கே ஆயுர்வேதம் தான் பார்த்தோம், அது சரியாகுது, திருப்பி வந்துடுது. சரி இங்கே சரியாயிருன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம்.
இப்போ உங்கள் கைவிரல்கள் எப்படிம்மா இருக்கு? மடக்க முடியுதா?
என்னால் மடக்க முடியுது, சரி.
கால்களுமா?
கால்கள் நல்லா மடக்க முடியுது, ஃப்ளெக்சிபிளாக நல்லா இருக்குது.
எங்களுடைய சுற்றுச்சூழல் இங்கே இருக்கிறவங்களோட இது எப்படிம்மா இருக்கு?
இல்லை, இயற்கையாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது.
இங்கே பணிபுரியும் அவர்களுடைய அணுகுமுறைகள்,
பெண்கள் நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
சாப்பாடுலாமா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி
மருத்துவம் நல்ல மருந்துகளை சாப்பிடுங்க, சீக்கிரம் குணமடைய வாழ்த்துக்கள். நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
Bogar naturecure channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம போகர் மூலிகை வைத்தியசாலையில நம்ம ஆண்டனி சாரோட இருக்கோம். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் என்னன்னா முடக்குவாதம். முடக்குவாதத்தினால நிறைய குடும்பங்கள் முடங்கி கிடக்குது. இன்னைக்கு சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு தான் நிறைய முடக்குவாத பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படி இருக்கப்ப நம்ம போகர் மூலிகை வைத்தியசாலையில அந்த முடக்குவாதத்திற்காக எப்படி மருத்துவம் கொடுக்குறாங்க, எத்தனை நாள் மருத்துவம் கொடுக்குறாங்க, அது வராம எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆண்டனி சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கு சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
Okay sir.
நம்ம நேயர்களுக்கு முடக்குவாதத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அந்த முடக்குவாதம் அப்படின்றது வந்து அதிகமான கவலை அப்படிங்கிறதுனால தான் இந்த முடக்குவாதம் அப்படின்றது வருது. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் குடும்பத்தினாலேயோ அல்லது குடும்ப உறவுகளாலேயோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லங்களில் இருக்கக்கூடியவங்களாலேயோ அல்லது தொழில் சார்ந்து மித்தவங்களோட ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் மூலியமாகவோ பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிப்புனால மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி அதை பற்றியே அதிகமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதிகமான கவலை வருது. அந்த அதிகமான கவலை தான் முடக்குவாதத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த முடக்குவாதம் வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அதிகமான கவலையிலிருந்து முதல்ல வந்து மக்கள் வந்து தங்களை தாங்களே விடுவிச்சுக்க முடியும். அது தேவையுள்ள கவலையா தேவையற்ற கவலையா அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து முன்னாடியே வந்து யோசிக்கணும். தேவையுள்ள கவலைன்னு இருக்கு, தேவையற்ற கவலைன்னு இருக்கு. இந்த தேவையுள்ள கவலையா இருந்தாலும் தேவையற்ற கவலையா இருந்தாலும் கவலை என்பது வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு எந்த விதத்துலையும் வந்து பயன்படாது. அப்ப மித்தவங்க வந்து நமக்கு எதிராக அதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இன்னொன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு கவலைக்கு தங்களை உட்படுத்தி கொள்றதுக்கு பதிலாக நாம இந்த பிரச்சனையிலிருந்து மிக குறுகிய காலத்துல வந்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம், இல்லை ரொம்ப ஆழ்ந்து போகாம மேலோட்டமாக தான் நம்ம வந்துட்டு இந்த பிரச்சனையில் நம்ம ஆளாயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து இயற்கைக்கு நன்றி சொல்லணும். நம்மளை விட மிக மோசமான சூழ்நிலையில பலருடைய குடும்பங்கள் போயிட்டுருக்கு, பலருடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து கட்டாயமா நினைச்சு பார்க்கணும். மிகுந்த பொருளாதார ஏற்றத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், பொருளாதாரத்துல பின்தங்கியவர்களாக இருக்கட்டும், திருமணமானவர்களாக இருக்கட்டும், அல்லது திருமணம் ஆகாதவங்களா இருக்கட்டும், குழந்தை பேரு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், குழந்தை பேர் இல்லாதவங்களா இருக்கட்டும், பலதரப்பட்ட மக்களுக்குமே வந்து இந்த முடக்குவாதம் அப்படின்றது பரவலாக வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து பள்ளி பருவத்தில் தொடங்கி முதிய வயது வரைக்கும் பலதரப்பட்ட மக்களுக்கும் வந்துகிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக வந்து முடக்குவாதம் வந்துகிட்டு இருக்கு. இந்த பெண்களுக்கு அதிகமாக முடக்குவாதம் வருவதற்கு ஒரு விதத்தில் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த ஆண்கள் தான் காரணமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கும் பல ஆண்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழாமல் குடும்பத்தை ஏதோ ஒரு விதத்தில் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டோ அல்லது காயப்படுத்திக்கிட்டோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டோ இருக்காங்க. அதில் வந்து அதிகமாக வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, தங்களுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பகுதியை வந்து வெட்டி செலவு, குறிப்பாக போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அதனால் இழக்கிறது. மற்றபடி பிற காரணங்கள்னால வந்து கூட்டா சேர்ந்து நண்பர்களோட போய் தேவையற்ற செலவுகளை செய்கிறது. இந்த மாதிரி செய்வதனால வந்துட்டு அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்கள் வந்து அந்த குடும்பத்தை வந்து சரியாக வழி நடத்த முடியாமல் பொருளாதார இடர்பாடுகளுக்கு ஆளாகிறாங்க. உறவினர்களுக்கு முன்னாடி வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அவமானப்படுற மாதிரி நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி குடும்பத்துக்கு தேவையான அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல வந்து பெரிய சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. சிலர் வந்து இந்த ஆண்களை நம்பி வந்து மற்றவர்களிடம் வந்து கடன் வாங்கிடுறாங்க. அப்புறம் வந்து அந்த கடனை கொடுக்க முடியாமல் தத்தளிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்படி நம்முடைய வாழ்க்கை வந்து சூனியமாயிருச்சே, சிறப்பாக வாழ்வோம்னு நினச்சி இந்த நபரோட வாழ்க்கையை வந்து தொடர்ந்தோம். இப்போ வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு சுமையானதாக மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அதனால தான் மகளிருக்கு தான் வந்து இது அதிகமான வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து ஏற்றமும் இறக்கமும் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். அது எப்போவுமே இறக்கம்ன்றது இறக்கத்திலேயே இருக்காது, ஏற்றம்ங்கிறது ஏற்றத்திலே இருக்காது. ஆகையினால வந்து இதுவும் கடந்து போகும். எப்படி ஒரு காலை வந்தாக்க இன்னொரு மாலை வரும், திரும்ப மாலை வந்து திரும்பவும் வந்து காலை தான் வருமே தவிர மாலை வராது. அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த இதில் வந்துட்டு சுமை தொடர்ந்து நீடிக்கும், சுகம் இருக்காது அப்படின்னு நினைக்க தேவையில்லை. சுமைக்கு அடுத்து வந்து சுகம்தான் வந்து ஆகணும். அதுதான் இயற்கையினுடைய விதி. அதுபடி வந்து கட்டாயமாக வந்து வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்குமே சிறப்பாக வாழக்கூடிய காலம் வரும் அப்படின்றத ஒவ்வொருவரும் உணரணும். அதுக்காக வந்துட்டு உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது தவறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் இருக்குது, நேரம் இருக்குது, சூழல் இருக்குது. இதுவெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான சுற்றுச்சூழலை நாம தான் உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும் அப்படின்னாக்கா இந்த முடக்குவாதம் அப்படின்ற பிரச்சனையிலிருந்து நம்மை நாம் வந்து விடுவிச்சுக்க முடியும். அது போன்று அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு வந்து நாம் இப்போ ஏற்கனவே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து மருத்துவம் பார்த்துருக்கோம் சமீபத்தில். அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க எப்படி இப்போ உணர்றாங்க, முன்னாடி எப்படி இருந்தாங்க அப்படின்ற அவங்களுடைய வார்த்தைகளிலிருந்தே நாம் வந்து ஒரு பதிவை எடுத்திருக்கோம். அந்த பதிவு வந்து உங்களுக்கு இந்த காணொலியில் வந்து இணைப்போம். அந்த காணொலியை பார்த்து அவங்க சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை சூழல், அவங்க இருந்த நிலை, இப்போ அவங்க இருக்கக்கூடிய நிலை எப்படி அப்படின்னு சொல்லி உணருங்கள். அதன் பிறகு உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அருகாமையில் யாராவது வந்துட்டு இந்த மாதிரி முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு இது போன்ற காணொளிகளை காட்டுங்கள். அவங்களும் வந்து மாறுறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு நிலை வரும்போது எங்களிடம் வாங்க, உங்களுக்கு அதுக்கான தீர்வை வந்து நாம் அளிப்போம். முடக்குவாதம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 5 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். மிகவும் மோசமான சூழ்நிலை இருந்தால் மட்டும் 3 மாதம் முதல் 6 மாதம் வரைக்கும் தேவைப்படும். ஆனால் பெரும்பாலும் அந்த மாதிரி யாருக்கும் தேவைப்பட்டது இல்லை இது வரைக்கும். மிகவும் முடங்கி போய் வேறு விதமாக கை கால்கள் திரும்பி மிகவும் மோசமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நிலை வரும். மற்றபடி எல்லோருக்குமே வந்து ஒரு 20 நாளைக்குள்ள ஒரு 70%, 80%, 90% அந்த மாதிரியான ஒரு பெரிய முன்னேற்றத்தை வந்து நாம் வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க அதிகபட்சமாக ஒரு 3 மாதம் வரைக்கும் உள்மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆகையினால இதை பற்றி வந்துருச்சே அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட தேவையில்லை. அதிலிருந்து நம்மை நாமே மீட்டுக்கொள்ள முடியும்.
சூப்பரா சொன்னீங்க சார். முடக்குவாதத்தினால முழுசா வாழ்க்கை முடங்கி போயிருச்சுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில பாரம்பரிய இயற்கை முறையில முடக்குவாதத்துக்கு சிறப்பா மருத்துவம் அளித்து அதை பூரணமா குணமாக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ முடக்குவாத பிரச்சனை இருந்து அதனால அவங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கீழே சாரோட நம்பர் இருக்கு, சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிறப்பா மருத்துவம் கொடுத்து எல்லாரையும் பூரணமா குணப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் காணும் வரை உங்கள் டேனியல். நன்றிங்க சார்.
நன்றி.